திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை. என்னோடு இருக்கும் கடவுளின் அருளே என்னை உழைக்கச் செய்தது என்ற வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இவ்வேளையில் தொழில் செய்வோர், உழைக்கின்ற மக்கள், விவசாயிகள் எல்லாருடைய நலன்களுக்காகவும் ஆண்டவரே உம்மிடம் மன்றாடுகிறோம். இயேசுவே, அவரது உழைப்பு ஆசிர்வதிக்கப்படுவதாக. அவருடைய உழைப்பு நிமித்தம் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை காண நீர் வழி அமைப்பீராக. இவரது உழைப்பு சுரண்டப்படுவதை உம்முடைய இரத்தத்தால் கழுவி ஆண்டவரே தடை செய்வீராக. உழைக்கிற மக்களுடைய கண்ணீர் கவலைகள் எல்லாம் மாறுவதாக. இயேசுவே, நீரே கூட இருந்து அவர்தம் வாழ்க்கையை வளப்படுத்துவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் ஏறிட்டு செய்யக்கூடிய தொழில் காரியங்கள் அனைத்திலும் இயேசுவே நீர் வெற்றி அருள்வீராக. உம்முடைய தயையை வேண்டி ஒவ்வொருவருக்காக மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.